உண்மையாவே நீங்க தமிழ்நாட்டில் தான் இருக்கீங்களா அப்படின்னு நான் கேட்கல, கவர்மெண்ட் கேக்குது. ஆமா, இது ரொம்பவே முக்கியமான விஷயம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லா பாருங்க. எல்லாருக்குமே தெரியும், ரீசெண்டா எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்திருப்போம். அதுல நிறைய பிரச்சனைகளும் குழப்பங்களும் இருந்துச்சு. ஃபைனலி நம்ம ஃபில் பண்ணி ஒரு வழியா கொடுத்திருப்போம். ஆனா இப்போ கடைசியா தேர்தல் ஆணையம் வாக்காளர் லிஸ்ட் வந்துட்டு வெளியிட்டிருக்காங்க. அதுல தமிழ்நாட்டுல மட்டும், இந்தியா இல்ல தமிழ்நாட்டுல மட்டுமே ஒரு கோடி பேரை ஒதுக்கி வச்சிருக்காங்க. இந்த ஒதுக்கி வச்ச ஒரு கோடி பேரும் நாங்களும் ஓட்டு போட தகுதியானவர்கள் தான் நிரூபிச்சா மட்டும்தான் தேர்தல் ஆணையம் ஓட்டு போடுறதுக்கு அனுமதிப்பாங்க. யாருக்கு ஓட்டு போட போறோம் அப்படிங்கிற சண்டையை விட்டுட்டு நமக்கு ஓட்டு போட முதல்ல தகுதி இருக்காங்கிறத ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு இந்த வெப்சைட் மூலமாவும் நம்ம செக் பண்ணலாம். அதை விட ரொம்பவும் ஈஸியான முறையை தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்லி தர போறேன். வீட்டுல இருந்துகிட்டே உங்க போன்லயே பாத்துடலாம். எப்படின்னா, உங்களோட போன்ல நார்மல் மெசேஜ் போயிட்டு அதுல பத்தொன்பது ஐம்பது அப்படிங்கிற நம்பருக்கு நீங்க மெசேஜ் பண்ணணும். இசிஐ அப்படின்னு கேபிட்டல் லெட்டர்ல என்டர் பண்ணி ஸ்பேஸ் விட்டு உங்களோட ஓட்டர் ஐடியில இருக்கக்கூடிய ஓட்டர் நம்பர் அதுல என்டர் பண்ணி சென்ட் பண்ண உடனே thank you for connecting E C I, we shall be sending the requesting information shortly அப்படின்னு வரும். வந்த கொஞ்ச நேரத்திலேயே இன்னொரு மெசேஜும் வரும் எலெக்ஷன் கமிஷன் கிட்ட இருந்து. உங்களுடைய பெயர், உங்களுடைய தொகுதி, உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட், உங்களுடைய வரிசை எண் இந்த மாதிரி போட்டு இப்படி வந்துருச்சுன்னா நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஓட்டு போடுறதுக்கு தகுதியானவர்கள். அப்படி வரலன்னா உங்களுடைய ஓட்டை சேர்க்கறதுக்கான முயற்சியில ஈடுபடுங்க. இதை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. சாதாரண ஓட்டு தானே நினைக்காதீங்க. ஒரு ஓட்டு ஒரு நாட்டோட எதிர்காலம். உங்கள் ஓட்டு உங்கள் உரிமை. சோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். Stay tune.